நாம் அறிவிச்ச அந்த கொள்கை நான் இங்க சொல்றதுக்கு காரணம் ஓட்ட அரசியலுக்காக இல்ல இன்னொரு தீர்மானம் அது மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் இன்னொரு பதிமூணு நீர்நிலைகளை அழிச்சி சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் இத்திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின அது மட்டுமில்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிரா சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க அத இங்க உங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன் இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதி இன்னொரு முக்கியமான விஷயம் நம்மளோட நம்ம இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு நான் சொல்றேன் இத நான் சொல்லலன்னு வைங்கள இவன் வளர்ச்சிக்கு எதிரானவன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி ஆரம்பிச்சிருவாங்க சரி நம்ம கதை பத்தி எல்லாம் கவலை இல்லைன்னு வைங்க எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் புவி வெப்பமயமாதல் பயமுறுத்திட்டு இருக்கு அதனுடைய ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில வர பிளட்டுக்கு காரணமே இங்க இந்த சுட்டுவட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர் நிலைங்களை அழிச்சது தான் சொல்லுது சூழல் இருக்கும் போது நைன்டி பர்சன்ட் விவசாய நிலங்கள் நைன்டி பர்சன்ட் ஆஃப் நீர்நிலைகளை அழிச்சு இங்க இந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற இப்போ சமீபத்தில் நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறது எதிர்த்து தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானம் ஒன்னு கொண்டு வந்தாங்க அதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் நானா அதே நிலைப்பாட்டை தானே இங்க நம்ம பரந்தூர் பிரச்சனையில எடுத்திருக்கணும் எடுக்கணும் எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களோ அதே மாதிரி பரந்தூர் மக்களோ நம்ம மக்கள் அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் ஆனா அப்படி செய்யலையே ஏன் செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அத நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீங்க அந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எடுத்தீங்க அதே தானே அதே நிலைப்பாட தானே இங்கே எடுக்கணும் அது எப்படி நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா இது எனக்கு புரியலையே இனிமேலும் சொல்றேன் உங்க நாடகத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம இருக்கிறதும் நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாம இருக்கிறதும் அது சரி நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுல தான் நீங்க கில்லாடிங்களா அதையும் மீறி நம்ம உங்க எதிராக எதிரா பிரச்சனை தான் அதனால இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்த மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன் விவசாய நிலங்கள் இல்லாத இந்த பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் ஆனா அந்த வளர்ச்சி என்ற பேர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லமட்டால் அம்மன் மேலயும் எல்லை அம்மன் மேலையும் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு எனக்கு தெரிஞ்சது அந்த நம்பிக்கை எழுந்திராதீங்க உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நானும் தமிழக வெற்றிக் கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதியை அனுப்பேன் உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல தான் உங்க எல்லாரும் மீட் பண்ணணும்னு நினைச்சேன் ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல இங்க தான் பர்மிஷன் கொடுத்தாங்க ஏன் ஊருக்குள்ள வரணும்னு தடை எனக்கு தெரியல இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பிள்ளைங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விடுச்சாங்க ஒரு துண்டு சீட்டு நம்ம பிள்ளைங்க கொடுத்ததுக்கு அது ஏன்னு எனக்கு புரியல அதனால கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பென்ட் பண்ணலாம் தான் வந்தேன் ஆனா நிலவரம் பார்த்தா முடியாது சரி ஓகே உங்க எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மீண்டும் இதே ஊருக்கு உங்க ஏகனாபுரம் ஊருக்குள்ள நான் வரேன் தேங்க்யூ சோ மச்